எல்லாருக்கும் வணக்கம். IPL twenty twenty four auction இந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவா ஒரு ரெக்கார்ட் பிரேக்கிங் ஆக்ஷனா அமையும் நினைச்சு கூட பார்க்கல. சாம் கரன் தான் ipl எக்ஸ்பென்சிவான பிளேயர்னு பார்த்தா அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணாரு பேட் கமின்ஸ். அதெல்லாம் அந்த சீனே கிடையாது, உங்க ரெக்கார்டையும் நாங்க பிரேக் பண்ணுவோம் அப்படின்னு KKR முந்திக்கிட்டு இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து அதே டீமை சேர்ந்த மிச்சல் ஸ்டாக்கை வாங்கிட்டாங்க. பேட் கமின்ஸோட ரெக்கார்டை இப்ப மிச்சல் ஸ்டார்க் பிரேக் பண்ணிட்டாரு. ipl வரலாற்றுல எக்ஸ்பென்சிவ் பிளேயர் லிஸ்ட்ல இப்போ மிச்சல் ஸ்டார்க் டாப் மோஸ்ட்ல இருக்காரு. சொல்ல முடியாது, அவரையும் பிரேக் பண்ண ஒரு ஆள் வருவார். இப்போ பேட் கமின்ஸ்க்கும் மிச்சல் ஸ்டார்க் ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான விஷயம் தான். அவங்க எக்ஸ்பென்சிவான பிளேயரா இருப்பாங்கன்னு தெரியும். ஆனா இந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவா இருப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கல. இருபது கோடியை தாண்டணும்னு சத்தியமா எதிர்பார்க்கல. இது வந்து வரலாற்று சிறப்புமிக்க டீலிங் தான் சொல்ல முடியும். அப்பா, அந்த டீலிங் பார்க்கும்போது நமக்கே தலை சுத்துது. ஸ்டார்டிங்ல வந்து நல்லா தான் போயிட்டு இருந்தது. ஆக்சுவலா என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எட்டு வருஷத்துக்கு அப்புறமா மிச்சல் ஸ்டார்க் ipl விளையாட வராரு. அவருக்கான டிமாண்ட் இருந்தது. ஒரு பக்கம் மும்பை இந்தியன்ஸ், இன்னொரு பக்கம் டெல்லி கேபிட்டல்ஸ் போட்டி போட்டாங்க. அப்போ ஒன்பது புள்ளி எண்பது கோடி ரூபாய்னு விலை போயிட்டே இருந்தது. பத்து கோடி ரூபாய்க்குள்ள இந்த டீலிங் முடியும்னு பார்த்தா ஒன்பது கோடியை தாண்டி போயிட்டு இருந்தது. அந்த டைம்ல KKR உள்ள வராங்க. இப்போ மும்பை இந்தியன்ஸ் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாங்க, ஜகா வாங்கிட்டாங்க. சரி, இனிமே நம்ம வந்து இவரை வச்சு ரிஸ்க் எடுக்க தேவையில்ல, ரேட் எல்லாம் ஏத்தி விட்டாச்சு, நாம அப்படியே பின் வாங்கிடலாம்னு சொல்லிட்டு ரிஸ்கே எடுக்க வேணான்னு சூப்பரான முடிவு பண்ணாங்க மும்பை இந்தியன்ஸ். அதை நம்ம பாராட்டி ஆகணும். செமையான ஒரு மைண்ட் செட் அது. அப்படியே வந்துட்டாங்க வெளில. இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் வெளில போனதுக்கு அப்புறமா அப்புறமா உள்ள வராங்க குஜராத் டைட்டன்ஸ். அப்பா, இந்த குஜராத் டைட்டன்ஸும் கேகேஆரும் போட்டி போட்டாங்க பாருங்க. அந்த அளவுக்கான போட்டி விடவே இல்லை. இருபது கோடியை தாண்டி போயிட்டு இருக்கும்போது எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க, எப்படி இருபது கோடியை தாண்டி போகுது மிச்சல் ஸ்டாக்கு அப்படின்னு. ஸோ பேட் கமின்ஸோட ரெக்கார்டை அங்கேயே வந்து அவர் பிரேக் பண்ணிட்டாரு. கடைசியா இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து KKR டீம் வாங்கிட்டாங்க. இந்த மூவ் சரியா தப்பா அப்படின்னா சொல்லவே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்பென்சிவா வாங்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அவங்களுடைய பர்ஸ்லேயே ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் இருக்கு. இதுல அவங்க ஓவர்சீஸ் ஸ்லாட்டை ஃபில் பண்ணணும், அப்புறமா சில அன்கேப்டு பிளேயர் கூட அவங்க வாங்கணும், இந்தியன் லிஸ்ட்லாம் இருக்கு. ஸோ அவங்க எப்படி பிளேயிங் லெவன் காம்பினேஷன் செட் பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. இப்போ இந்த டீல் மூலமா மிச்சல் ஸ்டார்க் ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்காரு. அதாவது ஒவ்வொரு பாலுக்குமே ஒரு காசு தான். அவர் டெலிவரி பண்ற ஒவ்வொரு பாலுமே ஏழு லட்சத்தை தாண்டி போகும். அதாவது கேகேஆருக்காக அவர் எல்லா லீக் மேட்சஸுமே விளையாடினாருன்னா ஒரு பாலுக்கு ஏழு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் அவர் சம்பாதிப்பாரு. இதுல ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆனா கூட அவருடைய பிரைஸ் அதிகமா தான் போகும். இப்ப இந்த IPL ல கேகேஆருக்காக அவர் போடுற ஒவ்வொரு ஓவர்லயுமே சம்பாதிப்பாரு. ஒரு பாலுக்கே சம்பாதிக்கும் போது ஓவர்ல சம்பாதிக்க மாட்டாரா? ஒரு பாலுக்கு ஏழு லட்சமான சம்பாதிப்பாரா? ஒரு ஓவருக்கு நாற்பத்தி நாலு லட்சம் கிட்ட சம்பாதிப்பாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மிச்சல் ஸ்டார்க் மேல எக்ஸ்பெக்டேஷன் ஹெவியா இருக்கும். ஏதாவது ஒரு மேட்ச்ல மிஸ் ஆனா கூட அவரை பயங்கரமா விமர்சனம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கான எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா பயங்கரமான ப்ரெஷர் இருக்க போது அவர் மேல.
ஆனாலும் மிச்சல் ஸ்டாக்கை இந்த அளவுக்கு கொடுத்து வாங்கிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அவருடைய சமீப கால ரெக்கார்டும் பெரிய அளவுக்கு இல்லை, பேட் கமின்ஸ் மாதிரி தான். அவர் இன்டர்நேஷனல் லெவலில் இது வரைக்கும் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, வேற லெவலில் பண்ணியிருக்காருன்றதெல்லாம் ஓகே. அவருடைய சமீபத்திய ரெக்கார்டு எடுக்கும்போது அந்த அளவுக்கான இம்ப்ரெசிவ் பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்கல. அதே மாதிரி எட்டு வருஷத்துக்கு அப்புறமா ipl க்கு வராரு. அதுவும் ஒரு ஒரு ஆச்சரியமான விஷயம்தான், ஒரு டவுட்டாவே இருக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னு. சரி, உண்மையிலே மிச்சல் ஸ்டார்க் இருபத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து வாங்குற அளவுக்கு ஒர்த்தான பிளேயரா அப்படின்னா அங்கதான் ஒரு கேள்வி வருது, எதுக்கு இவ்வளவு ரூபாய் கொடுத்து வாங்கணும் அப்படின்னு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எதோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, இந்த சிட்டிக்கு வெளில சில ஏரியாலாம் இருக்கும், அந்த ஏரியா நல்லா தான் இருக்கும், ஆனா சிட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்குமான்னா அது கிடையாது. இவங்க என்ன பண்ணுவாங்க, காசு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஏரியாவோடைய அந்த ரேட்டை அதிகப்படுத்திடுவாங்க. ரியல் எஸ்டேட்காரங்களாம் பில்டிங் கட்டி பில்டிங் கட்டி காசு இருக்கிறதுக்காக, காசு இருக்கிறவங்க வாங்குவாங்கல்ல அந்த மாதிரி இடத்த, அதனால அந்த ஏரியாவோட ரேட்டு அதிகமாயிடும். எதுக்கு அதிகமாகணும் அதுக்கும் தெரியாது, மக்களுக்கும் தெரியாது. அதே மாதிரிதான் இப்ப மிச்சல் ஸ்டார்க்கும் சூப்பரான பிளேயர், சந்தேகமே கிடையாது, இன்டர்நேஷனல் லெவல்ல தி கிரேட் லெஜண்ட். ஆனா அவர் ipl க்கு இந்த ஃபார்மட்ல எப்படி செட் ஆக போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அவர் நல்லா விளையாண்டாருன்னா பிரச்சனையே கிடையாது. ஆனா விளையாடலன்னா அங்கதான் ப்ரெஷர் அதிகமாகும், பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்க போது. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன, கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. KKR டீம் செஞ்சது சரியா தவறா அப்படின்னு உங்களுடைய பார்வையை பதிவு பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.